வீடியோலிங்க ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க. பியூர் காட்டன் மட்டுமே கட்டுறோம் அப்படிங்கிறவங்களுக்காக ஸ்பெஷலான சாரீஸ்ங்க. இந்த சாரீஸ் எல்லாம் ஃபங்க்ஷன்ஸ் கட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரெடிஷ்னல் லுக்ல இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் செட்டிநாடு காட்டன் சாரீஸ்ங்க. சாரியோட வியூ பாருங்க, ரொம்ப அழகான கலர்ஸ்ல வந்திருக்குங்க. ஒவ்வொரு கலருமே உங்களுக்கு கலர் கான்ட்ராஸ்டான கலர் காம்பினேஷன்ல வந்திருக்குங்க. இந்த பிளவுஸ் வந்து உங்களுக்கு நம்ம பார்டர் கலர்ல பிளவுஸுங்க. இந்த சாரீஸோட ரேட்டு எயிட் ஃபார்ட்டிங்க. இப்போ யூஸ்வலாக நம்ம பியூர் காட்டன் மட்டுமே கட்டுறவங்க வந்து பட்டு சாரி விரும்புறது இல்லைங்க. இந்த மாதிரி சாரீஸ் வந்து ஃபங்க்ஷன்ஸ் கட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. சாரி ஃபுல்லாகவே ஓவரால் உங்களுக்கு ஜரி செக்ஸ் வந்துடுதுங்க. பார்டர் வந்து ஜக்கார்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குங்க. இது நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, எல்லா கலரும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குங்க. இந்த சாரி பாருங்க, ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனுங்க. நேவி ப்ளூ வித் பிங்க்குங்க. சாரியோட வியூ பாருங்க. அதுக்கு நமக்கு பிங்க் கலர்ல ஜக்கார்ட் பிளவுஸ் வந்திருக்குங்க. காட்டன் ஜக்கார்ட்ல பிளவுஸ் வந்திருக்குங்க. இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ் கட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. சாரி ஃபுல்லாவே ஓவரால் செக்ஸ் வந்துடுதுங்க. இந்த சாரி பாருங்க, நல்லா தேன் கலர் சாரீங்க. சாரி ஃபுல்லா நமக்கு இந்த வியூ வந்துடுதுங்க. பிளவுஸ் பாருங்க, பார்டர் கலர்ல உங்களுக்கு பிளவுஸுங்க. சாரி இது முந்திங்க, இது சாரீங்க. இந்த சாரி பாருங்க, dark violet colour with sky blue colour border வந்த மாதிரியான சாரீங்க. சாரி ஃபுல்லாகவே நமக்கு இந்த வியூ வந்துருங்க. இது பிளவுஸுங்க. ஜக்கார்டில் உங்களுக்கு ப்ளவு பார்டருக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான பிளவுஸுங்க. சாரி ஓவராலாக நமக்கு இந்த மாதிரி வியூ வந்துருங்க. அடுத்து சாக்கோ ப்ரௌன் கலர் பார்டர் வந்த மாதிரியான சாரீங்க. இது சாரியோட வியூங்க. பிளவுஸ் பாருங்க, நமக்கு பார்டருக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான பிளவுஸுங்க. சாரி ஃபுல்லாகவே நமக்கு இந்த வியூ வந்துருங்க. இந்த சாரீங்க நல்லா க்ரீன் கலர் சாரீங்க. அது மாதிரி மைல்டாக உங்களுக்கு க்ரீன் கலர் சாரீங்க. அதுக்கு உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரில் பார்டர் வந்து வந்திருக்குங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பார்டர் கலர்லேயே ஜக்கார்ட் ப்ளவுஸ் வந்திருக்குங்க. காட்டன் ஜக்கார்ட் ப்ளவுஸுங்க. சாரி ஃபுல்லாக நமக்கு இந்த வியூ தான் சாரி ஃபுல்லாங்க. இந்த சாரீங்க லைட் பர்பிள் கலர் சாரீங்க. அதுக்கு டார்க் பர்பிள் கலரில் பார்டர் வந்திருக்குங்க. சாரியோட வியூ பாருங்க, பார்டருக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான பிளவுஸுங்க. இது சாரியோட வியூ. இந்த சாரீங்க நல்லா ரொம்ப அழகான காப்பர் சல்ஃபேட் ப்ளூ கலர் சாரீங்க. அதுக்கு நேவி ப்ளூ கலர்ல பார்டர் வந்திருக்குங்க. ஜக்கார்ட் பிளவுஸ் வந்து ரொம்ப அழகா பார்டர் கலர்லயே உங்களுக்கு ரொம்ப அழகா பிளவுஸ் வந்திருக்குங்க. சாரியில வந்து உங்களுக்கு இது சாரியோட வியூ. இந்த சாரி பாருங்க, ரொம்ப அழகான கலருங்க. உங்களுக்கு வைலட் கலர்லயும் லைட் வைலட் கலர் சாரீங்க. அதுக்கு டார்க் வைலட்ல உங்களுக்கு நகாப்பழ கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டரோட குவாலிட்டியே பாருங்க, நல்லா ரொம்ப அழகா இருக்குங்க. சாஃப்டாகவும் இருக்குங்க. வியர் பண்ணியிருக்கிற மாதிரி ஒரு இதா இருக்காதுங்க, உடுத்துற மாதிரியும் இது இருக்காதுங்க. நல்லா இருக்குங்க சாரியோட வியூ.
ப்ளவுஸ் பாருங்க, இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான ப்ளவுஸ். இந்த சாரி பாருங்க, நல்லா கிரீன் கலர் சாரீங்க. டார்க் கிரீன் கலர் சாரீங்க. அதுக்கு மெரூன் கலர்ல பார்டர் வந்திருக்குங்க. அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி மெரூன் கலர்ல பிளவுஸ்ங்க, ஜக்கார்ட் பிளவுஸ் வந்திருக்குங்க. இது சாரியோட ஓவரால் வியூ இதே மாதிரி தான் இருக்கும். இந்த சாரீங்க நல்ல மெரூன் கலர் சாரீங்க. மெரூன் கலர்ல உங்களுக்கு கிரீன் கலர்ல பார்டர் வந்த மாதிரியான சாரீங்க. சாரியோட வியூங்க. இது பிளவுஸுங்க. இந்த சாரீங்க நல்லா தேன் கலர் சாரீங்க. தேன் கலர்ல சா சாரீங்க. ப்ளூ கலர்ல நேவி ப்ளூ கலர்ல பார்டர் வந்திருக்குங்க. சாரி ஃபுல்லா நமக்கு இந்த மாதிரி வந்துருங்க. பிளவுஸ் வந்து ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. நேவி ப்ளூ கலர்ல உங்களுக்கு பார்டருக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான பிளவுஸுங்க. சாரி ஃபுல்லாவே நமக்கு ஓவரால் இதே வியூ. இந்த சாரீங்க நான் வாடாமல்லி கலர் சாரீங்க. சாரியோட வியூ பாருங்க, ரொம்ப அழகா கிரீன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. இது முந்திங்க. சாரி ஃபுல்லா நமக்கு இது சாரியோட வியூங்க. இது பிளவுஸுங்க. ஜக்கார்ட் பிளவுஸ்ல உங்களுக்கு பார்டருக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான ஜக்கார்ட் பிளவுஸுங்க. சாரி பாருங்க, copper sulphate blue with Black colour காம்பினேஷனுங்க. சாரியோட வியூங்க. பிளாக் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்து உங்களுக்கு இது பிளாக் பிளவுஸுங்க. சாரிக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான பிளவுஸுங்க. சாரி ஃபுல்லாகவே நமக்கு இது சாரி. சாரி பாருங்க, பிங்க் கலர் சாரீங்க. அதில் ப்ரௌன் கலரில் பார்டர் வந்திருக்குங்க. இது சாரியோட வியூங்க. அங்கே கான்ட்ராஸ்டாக பார்டர் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸுங்க. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த வியூ தான். இந்த சாரி பாரு, பாசிப்பயிர் பச்சைங்க. அதில் டார்க் க்ரீன் கலரில் பார்டர் வந்திருக்குங்க. சாரியோட வியூ பாருங்க. சாரீங்க அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான ப்ளவுஸுங்க. இந்த சாரீஸ் எல்லாம் பியூர் காட்டனில் எயிட் ஃபார்ட்டிங்கிற சூப்பரான பட்ஜெட்லேங்க. இந்த இந்த சாரீஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் வந்து நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸை வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும். அவங்களும் ஆர்டர் போடுறதுக்கு அது ரொம்ப யூஸாக இருக்குங்க. அடுத்த சாரீ பார்க்கலாங்க. நல்லா ப்ரௌன் கலர் சாரீங்க. மெரூனும் ப்ரௌனும் கலந்த மாதிரி ஒரு கலருங்க. ஸ்கை ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்டர் வந்திருக்குங்க. பார்டர் மாதிரியே உங்களுக்கு ஜக்கார்டில் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. சாரியோட வியூங்க. இந்த சாரீங்க light grey with dark grey colour சாரீங்க. இது சாரியோட வியூங்க. இது பிளவுஸுங்க. இந்த சாரீங்க நல்லா ப்ரௌன் கலர் சாரிக்கு வாடாமல்லி கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட வியூ பாருங்க. வாடாமல்லி கலர்லயே பிளவுஸ் வந்து உங்களுக்கு சாரிக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான பிளவுஸுங்க. இந்த சாரீஸ் எல்லாம் செட்டிநாடு காட்டன் சாரீஸ்ங்க. எயிட் ஃபார்ட்டினா சூப்பரான பட்ஜெட்லிங்க. பியூர் காட்டனுங்க. இந்த சாரீஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தனாலும் டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி இந்த சாரீஸோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. மறுபடியும் ரொம்ப அழகான செட் ஆஃப் சாரீஸோட உங்களை பார்க்குறோங்க. நன்றிங்க.